வணக்கம். இன்றைக்கி நாஞ்சில் நாட்டு அவியல் தொகுப்பில் பாகற்காய் அவியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மூணு பிஞ்சு மீடியம் சைஸ் பாவக்காவையும் வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அரைப்பதற்கு ஆறு ஏழு தேங்காய் பல், நாலு மிளகாய் வத்தல், நாலு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பூண்டு, அரை தேக்கரண்டி ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு மேஜை கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு உளுந்தம்பருப்பு நல்லா வறுப்பட்டதும் கழுவி வச்சுக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கிற பிஞ்சு பாவக்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த சூட்லேயே எண்ணெயில் இந்த பாவக்காய் கொஞ்சம் வதங்கட்டும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ பாவக்காய் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை சேர்த்து நல்லா பாவக்காவை வேக விட்டுடலாம். இந்த புளித்தண்ணியில் வேகும் போது பாவக்காவின் கசப்புத்தன்மை ஓரளவுக்கு குறையும். இதை ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இதுக்கிடையில் நம்ம தேங்காய், மிளகாய் வத்தல், சின்ன வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஓரளவு கொதி வந்ததும் ஒரு சிட்டிகை வெல்லம் சேர்த்துக்கோங்க.
மறுபடியும் மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பாவக்காய் நல்லா வேக விட்டுடலாம். பாவக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாவக்காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா இந்த மசாலாவோட பரட்டி விட்டுருங்க. இப்போ தேங்காயோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சூப்பராக நம்ம பாகற்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் கசப்புத்தன்மை அவ்வளோவா தெரியாது, சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தேங்காயோட மணமும் சேர்த்து சூப்பராக இருக்கும். ஒரு அரை தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையோ சுவை பாகற்காய் அவியல் தயார். இதை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்து பயனடைங்க. பாகற்காயில் நிறைய சத்துக்கள் உள்ளது. கசப்புனால அதை நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.